தமிழின் அழிப்பை சந்தித்து மிகப்பெரிய ஒரு அவலத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் சந்தித்தோம். அந்த அவலத்துக்கு பிற்பாடு தமிழ் மக்கள் எந்தவிதமான அரசியல் தீர்வுகளையும் கேட்க மாட்டார்கள், இவர்கள் தொடர்ந்து அடிபணிந்த வாழ்வுக்குள் தான் இருப்பார்கள் என்று இந்த உலகமும் ஸ்ரீலங்கா பேரினவாத அரசும் அண்டைய அரசுகளும் நம்பிக்கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பும் தமிழ் மக்கள் அரசியல் போராட்டத்தோடு எழுந்தார்கள். அந்த அரசியல் போராட்டம் கடந்த பதினாறு ஆண்டுகளாக தாயகத்திலும் புலத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த அரசியல் போராட்டங்கள் எங்களை அழித்த பேரினவாதிகளுக்கும் அதற்கு முண்டு கொடுத்த சக்திகளுக்கும் தொடர்ச்சியாக தலையிடியாக இருந்து வருகின்றது. ஆகவே எப்படியாவது தமிழ் மக்களை காலங்காலமாக அடிமைப்படுத்துகின்ற யாப்பை உருவாக்கி அதை தமிழ் மக்களுக்கூடாக நிறைவேற்றுகின்ற ஒரு வேலையை செய்கின்ற ஒரு சூட்சும அரசியலை ஸ்ரீலங்கா அரசினுடைய கடந்த கால அரசுகள் முன்மொழிவை செய்தார்கள். குறிப்பாக சுமத்திரர்களுடைய சட்டத்திறனியை வைத்தே அந்த யாப்பை வரைந்தார்கள். இன்று அதை பாராளுமன்றத்திலே அமுல்படுத்துவதற்கான வேலைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் அந்த யாப்பு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுமானால் தமிழ் மக்கள் மிகப்பெரியொரு அரசியல் அவலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பேராபத்து ஏற்பட்டு இருப்பதாக தாயத்திலே அரசியலை தொடர்ச்சியாக செய்து வருகின்றவர்கள் சொல்லி வருகின்றார்கள். நீங்கள் நிச்சயமாக பலரும் அந்த செய்திகளை கேட்டிருப்பீர்கள். இந்த நிலையில் இந்த துரோகத்தனத்துக்குள் சில அடிவரடி அரசு தமிழ் அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள். இதற்கு போய் என்னத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு நாங்கள் ஒரு இயலாமை கருத்துக்களோடு இருப்போமானால் எங்களுடைய இனம் மீண்டும் மீண்டும் அடிமைப்படுத்தப்பட்டு அழிக்கப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் இன்றைய காலம் சொல்லி நிற்கின்ற செய்தியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த முன்னெடுப்பை தடுப்பதற்கான பிற சக்திகளுடைய முயற்சிகளும் ஆங்காங்கே முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சிகளுக்குள் கட்டுண்டிருக்கின்ற சில தீய சக்திகளுடைய செயற்பாடுகளும் ஆங்காங்கே முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த ஒற்றையாட்சி ஒற்றையாட்சிக்குள் கொண்டுவரப்படுகின்ற இந்த ஆபத்தான அரசியலை பேசாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் சொல்லி வருகின்ற இந்த சமஷ்டி என்ற அரசியல் தீர்வை அவர்கள் தொடர்ச்சியாக விமர்சனத்துக்குள்ளாக்கி இதில் ஒன்றுமில்லை, இது ஸ்ரீலங்காவோடு கூட்டு சேர்ந்து கும்மி அடிக்கின்ற வேலை என்று சொல்லுகின்ற கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் தமிழ் தாயகத்திலே இருக்கின்றவர்கள் ஆறாம் திருத்த சட்டத்துக்குள் உட்பட்டுத்தான் தங்களுடைய அரசியல் வேலை திட்டங்களை செய்ய முடியும். அப்படி ஒரு சூட்சுமமான அரசியலை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த அரசியல் முன்னெடுப்பு என்பது உடனடியாக ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு இசைந்து போகக்கூடிய நிலையில் இருக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏனென்றால் சுனாமி கட்டமைப்பையே ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அதற்கு மிகவும் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் தற்போது இருக்கின்ற அனுரா அரசு. இந்த சுனாமி கட்டமைப்பை உலக நாடுகளால் முன்மொழியப்பட்ட இந்த சுனாமி கட்டமைப்பை உருவாக்குவதற்கு விடுதலை புலிகள் இணங்கியிருந்தார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா அரசு இழுத்தடிப்பு செய்து அதற்கு பின்னால் ஒரு சதி திட்டத்தை உருவாக்கி அனுரா ஜேவிபி போன்ற கட்சிகளுக்கூடாக ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டு இந்த சுனாமி கட்டமைப்பை முற்றுமுழுதாக தடை செய்தார்கள். ஆகவே சுனாமியால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு மனிதாயமான பணி அங்கு செய்யப்படவில்லை. காரணம், இந்த முட்டுக்கட்டையால் தடை செய்யப்பட்டு விட்டது. ஆனால் எங்களுடைய மக்களை அந்த கடும் துயரத்திலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் மீட்டெடுத்தார்கள். அதை உலகமே பாராட்டியது. அதை நிச்சயமாக தமிழ் மக்கள் எல்லோரும் அறிந்திருப்பார்கள். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு தமிழ் மக்களுக்கான ஒரு தனி ஆட்சியை வடகிழக்கில் செய்வதற்கு தந்துவிடும் என்று நாங்கள் நப்பாசை கொள்ள முடியாது. ஆனால் இந்த உலகத்துக்கு மீண்டும் மீண்டும் ஸ்ரீலங்கா அரசு இப்படியான ஒரு ஆட்சியை கூட, இப்படியான ஒரு தீர்வை கூட எமக்கு தராது, மீண்டும் மீண்டும் ஒற்றை ஆட்சிக்குள் தமிழ் மக்களை அடிமையாக வைத்திருப்பதற்குத்தான் விரும்புகின்றது என்ற ஒரு செய்தியை சொல்வதற்கான ஒரு முயற்சியாக அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முயற்சிகளை முறியடிப்பதற்கான வேலைகளை சிலர் தொடர்ச்சியாக இந்த சமூக ஊடகங்களுக்கூடாக செய்து வருகின்றார்கள். ஆகவே மக்களாகிய நீங்கள் சமகால நேரத்தில் நாங்கள் கையறு நிலையில் இருக்கின்றோம். தாயகத்திலே தமிழ் மக்களுடைய அரசியலை விட்டுக் கொடுக்காமல் கொண்டு செல்வதற்கான ஒரே ஒரு சக்தியாக நாங்கள் எங்களுடைய கண்ணுக்கு தென்படுவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான். ஆகவே அவர்கள் முன்னெடுக்கின்ற இந்த அரசியல் முயற்சியை நாங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுத்து இந்த உலகத்துக்கு மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் அடைய வேண்டியிருக்கின்ற எங்களுடைய இறுதி இலக்கான தமிழீழத்தை அடைவதற்கு முன்பு எல்லாவற்றையும் அப்படியே அடித்து மூடுவதற்கான முயற்சியாகத்தான் இந்த ஐக்கிய ராச்சிய வரைவு வரையப்பட இருக்கின்றது, அல்லது யாப்பு பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட இருக்கின்றது. ஏற்கனவே வரையப்பட்டு விட்டது. அது அதற்கான ஆணையை பெறுவதற்கு பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. கடந்த வாரம் கூட அமைச்சர், ஸ்ரீலங்காவுடைய அமைச்சர் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார். இந்த மாதத்திலிருந்து அதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த ஆபத்தை நாங்கள் சரியாக உணராத வரைக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் அரசியல் அனாதைகளாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட இருக்கின்றோம். எங்களுடைய குறிக்கோள் தமிழீழம் என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. Tamil Murasam வானொலியானாலும் சரிதான், அல்லது தமிழ் தேசிய அமைப்புகளுடைய கொள்கையெல்லாம் தமிழீழம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் எங்களுடைய தமிழீழத்தை அடைவதற்கான வழிகளை நாங்கள் எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி, இந்த முயற்சி இந்த முயற்சியை நாங்கள் முறியடித்துவிட்டு வெறுமனே தமிழீழம் தமிழீழம் என்று நாங்கள் சமூக ஊடகங்களிலே கட்டுரைகளையும் கவிதைகளையும் எழுதிவிட்டால் தமிழீழம் கிடைத்து விடாது. அதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கான போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த விதமான போராட்டங்கள் எதுவுமே பங்கெடுக்காமல் வெறுமனே கட்டுரைகளையும் கவிதைகளையும் பாட்டுகளையும் பாடிவிட்டு தமிழீழம் கிடைத்துவிடும், இந்த தமிழீழத்துக்காக இவர்கள் துரோகம் செய்கின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே எந்த பயனும் இல்லை.